ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் போகிற வழியில் சித்தூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டுருக்காங்க நல்ல ஒரு பெரிய சைட் ஏரியா ரெண்டாயிரத்து முந்நூறு சதுரடி இடம் இதில் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டு செக்யூர்டாக இருக்குது ஃப்ரண்டில் பார்த்தோம்னா நல்லா ஒரு பெரிய ஷெட் இறக்கியிருக்காங்க இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்